வணக்கம் நண்பர்களே. ஏப்ரல் 2022 யூரோப்பியன் கமிஷனுடைய பிரசிடென்ட், அப்பதான் அவங்க கமிஷன்ல பிரசிடென்டா இருந்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பி எலெக்ஷன் வந்தது. 2025 மீண்டும் அவங்களையே தேர்ந்தெடுத்தாங்க. அது ஒரு தனி ஸ்டோரி, அதுக்குள்ள ரொம்ப டீட்டெயிலாக நம்ம போக வேண்டாம். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 10-11 ஆண்டுகளாக ஐரோப்பிய யூனியனுக்கும் இந்தியாவிற்குமான வர்த்தகம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளாகவே தான் நடந்துகிட்டு இருந்தது. ஒரு முடிவுக்கே வர முடியாம இருந்தது. ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டாங்க. எதனால அப்படின்னா, அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி 26 16ன்னு வச்சுப்போமே, 2016 இல்ல 2015 ஐரோப்பிய யூனியனுக்கு பெரிய அழுத்தம் கிடையாது. அவங்க வந்து அமெரிக்காவை நம்பிக்கிட்டு இருந்தாங்க. யுக்ரைன் மற்றும் ரஷ்யாவினுடைய போர் இல்லை, பொருளாதாரத்துல அவ்வளோ ஒன்றும் பெரிய வீழ்ச்சி அடையலை, கொஞ்சம் திமிருத்தனமாவே தான் நடவடிக்கைகள்லாம் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம 2015-16கள்ல. ஆனா இந்தியாவோட ஒரு வர்த்தக ஒப்பந்தம் போடணும் கண்டிப்பா அப்படிங்கிறதுல முனைப்பா இருந்தாங்க. அதை முன்னெடுத்து செஞ்சது இதே உர்சுலா வாண்டர்லேன் அவங்க தான் செஞ்சாங்க. இந்த வர்த்தகம் சார்ந்த பேச்சுவார்த்தைக்காக ஏப்ரல் 2022 அவங்க இந்தியா வந்தாங்க. இந்தியா வந்தபோது 2022 யுக்ரைன் மற்றும் ரஷ்யாவினுடைய போர் ஆரம்பிச்சாச்சு. அது நல்ல பீக்ல இருக்கு. அமெரிக்காவினால ரஷ்யா மீது பலவிதமான தடைகள் விதிக்கப்பட்டது. ரஷ்யாவினுடைய பணத்தை முடக்குனாங்க. அதாவது டாலர்ல இருந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸை முடக்குனாங்க. கோல்டு இருந்ததை முடக்குனாங்க, அதை எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நடந்தது. எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னாங்க. இந்திய கம்பெனிகள் மேலையும் அந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கப்பட்டது. இது எல்லாமே நமக்கு தெரியும். அந்த டயத்துல தான் இந்த உர்சுலா வாண்டர்லின் அப்ப பாரத பிரதமர் அவரை சந்திக்க முடியாதுன்ட்டாங்க. அதுக்கு பதிலா யாரு பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தினாங்கன்னா, நமது மிக மிக திறமையான வெளியுறவுத்துறை அமைச்சரான திரு ஜெய்சங்கர் அவர்கள். பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த உர்சுலா ஜெய்சங்கர் கிட்ட ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, இந்தியா வந்து ஒரு முடிவுக்கு வரணும், நீங்க ரஷ்யாவின் பக்கம் இருக்கீங்களா இல்ல மேற்கத்திய நாடுகளான ஐரோப்பிய நாடு மற்றும் அமெரிக்காவின் பக்கம் நிற்கிறீர்களா? உங்க நிலைப்பாட்டை நீங்க கிளியரா எங்களுக்கு சொல்லணும். அதுக்கு அப்புறம்தான் வர்த்தகம் சார்ந்த பேச்சுவார்த்தையை நாங்க முன்னெடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் தொனியில பேசினாங்க ஜெயசங்கர். இன்னைக்கும் நீங்க அதை போய் பார்க்கலாம், இருக்கு. அருமையான ரிப்ளை கொடுத்தார். இதெல்லாம் இருக்கட்டுங்க, உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி என் கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. என்ன கேள்வி? ஒண்ணு, நீங்க பாகிஸ்தானோட இருக்கீங்களா? அவங்களுக்கு நிறைய பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, அவங்களுக்கு நிறைய உதவி செய்யறீங்க, அமெரிக்கா உதவி செய்யுது, ஐரோப்பிய நாடுகள் பலதும் பாகிஸ்தானுக்கு உதவி செய்யறாங்க.
இல்ல இந்தியாவுக்கு நீங்க ஆதரவா நிக்க போறீங்களா? எங்களுக்கு எதிரி நாடு பாகிஸ்தான், அவங்களோட பலவிதமான பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, பலவிதமான உதவிகளை செய்யறீங்க. ஆனா எங்க கிட்ட வந்து வர்த்தக ஒப்பந்தத்தை போடும்போது நீங்க யாரு பக்கம்னு கேக்குறீங்க? ரஷ்யாவின் பக்கமா இல்ல மேற்கத்திய நாடுகளின் பக்கமான்னு? எனக்கு நீங்க முதல்ல ஒரு பதில கொடுங்க. நீங்க பாகிஸ்தான் பக்கம் இருக்கீங்களா இல்ல இந்தியாவின் பக்கம் இருக்கீங்களா? இதற்கு பதில் ஐரோப்பிய நாடுகளும் மேற்கத்திய நாடுகளும் அமெரிக்காவும் கொடுத்ததுக்கு பிறகு நாங்க யார் பக்கம் நிக்கிறோங்கிறத சொல்றோம். ஆனாலும் தெளிவா ஒண்ணு சொல்லிடுவோம், நாங்க யார் பக்கமும் கிடையாது. நாங்க இந்தியா, இந்திய மக்கள் பக்கம் தான் நிக்கிறோம். அந்த நாட்டுக்கு எது நல்லதோ அதன்படிதான் நாங்க செயல்படுவோம். அதன்படிதான் எங்களுடைய ஒப்பந்தங்கள், அதன்படிதான் எங்களுடைய நடவடிக்கை, அதன்படிதான் எங்களுடைய முன்னெடுப்புகள் எல்லாமே இருக்கும். நீங்க முதல்ல பதில் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்க யார் பக்கம் இருக்கோங்கிறத பதில் சொல்றோம் அப்படின்னு. சரியான மூக்குடைப்பு அப்படின்னு சொல்றது இதுதான். இத வந்து அந்த டயத்துல வந்த பத்திரிகைகள், சில பத்திரிகைகள்ல எப்பவுமே இந்தியா மற்ற நாடுகளோட இந்த மாதிரி ஒப்பந்தங்களோ இல்ல பேச்சுவார்த்தைகளோ நடத்தி தன்னுடைய ஒரு ஆணித்தரமான நிலைப்பாட்டை நிலைநாட்டினாங்கன்னா பத்திரிகைகளுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்க அதை கேள்வி மேல கேள்வி கேட்பாங்க. இந்தியா பணிஞ்சு போகணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனா இந்த இடத்துல இந்திய பத்திரிகைகள், மீடியாக்கள் எல்லாமே ஒரு தன்னைத்தானே தாழ்வா பேசிக்கிறது, அதே மாதிரி இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கு ஆதரவா பேசுறத ஒரு பெருமையா நினைக்கிறது, அந்த மாதிரிதான் இருந்தாங்க. ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவங்க புரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா திரு ஜெய்சங்கர் அவர்களுடைய இந்த பதில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு. இது வந்து ஃபாரின் பாலிசியா இல்ல ஹேமர் பாலிசியா அப்படின்னு பதிவிடுற அளவுக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணாங்க, உர்சுலா வாண்டர்லின் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இது பழைய இந்தியா கிடையாதுப்பா. ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, 2007ல இருந்தே சில பேச்சுவார்த்தைகள்லாம் ஐரோப்பிய யூனியனுக்கும் இந்தியாவுக்கும் வர்த்தக ஒப்பந்தத்தை பத்தி ஆரம்பிச்சது. கம்ப்ளீட்டா ஃபெயிலியூர் ஆகி முடிச்சு விட்டாங்க. அது அப்படிதான், இனிமே நடக்காது அப்படிங்கிற லெவல்ல வந்தது. அப்ப 2007ல உங்களுக்கு தெரியும் யூபிஏ இருந்தது ஆட்சியில. அதுக்கப்புறம் அது மீட்டெடுக்கப்பட்டதுதான் 2015-16ல. அங்க திருப்பியும் வந்து திமிருத்தனமா நடந்துகிட்டதை 2022ல ஜெய்சங்கர் கிட்ட வாங்கி கட்டினதுக்கு அப்புறமா அதே உர்சுலா வாண்டர்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. இப்ப இது வந்து எப்ப சொன்னாங்கன்னா ஜனவரி 2025ல, 2022ல இருந்து ஏப்ரல் 2022ல இருந்து ஜனவரி 2025, ஒரு 2-3 வருஷத்துக்குள்ள அவங்களோட நிலைப்பாடு எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்தியாவினுடைய உறுதியான நிலைப்பாடு காரணமா இருக்கு. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்களேன். The first trip of my commission will be to India. அப்ப அவங்க திரும்ப தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க வந்து தேர்தலில் போட்டியிட்டு யூரோப்பியன் கமிஷன்லாம் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் இவங்களை யூரோப்பியன் கமிஷனுடைய பிரசிடென்டா இவங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, நான் என்னுடைய முதல் விசிட் வந்து இந்தியாவுக்கு இருக்கும். Together with PM Modi we want to upgrade strategic partnership. நல்லா கவனிக்கணும் நம்ம. எதனால ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்னா மிலிட்டரி சார்ந்தது, ஆயுதங்கள் சார்ந்தது, அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்புகள் இருக்கு. அது எதுக்காக? அமெரிக்கா ஏமாத்திடுச்சு. தங்க கிட்ட இருந்த ஆயுதங்கள் எல்லாம் யுக்ரைனுக்கு கொடுத்து அதெல்லாம் போயிட்டு அதை திருப்பி மீட்டெடுக்க முடியாத நிலைமையில பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சு அதனால அந்த மாதிரி பேச வைக்குது அவங்கள. அந்த மாதிரி செஞ்சுட்டு will be the largest democratic country. India தான் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அந்த India will open new market அப்படிங்கிற மாதிரிலாம் புகழாரம் எந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். சரி, இப்ப திருப்பி 2026 ஜனவரி குடியரசு தின விழால அவங்களையும் ஆண்டோனியோ டெகோஸ்டா அவர்களையும் ஒரு சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டிருக்காங்க. அவங்க ஏதோ பரேடு பாக்குறதுக்கு வரல, ஒப்பந்தம் போட வந்திருக்காங்கிறது தான் மிக மிக முக்கியமான செய்தி இதுல. இதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான செய்தியும் நம்ம பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, இதே 2025 அவங்க வந்த போது மோடியோட ஒரு காமன் மீட்டிங்ல உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னு பாருங்களேன். அப்ப வந்து 28 பிப்ரவரி 2025 கரெக்ட். அந்த தேதி அன்னைக்கு அவங்க ஒரு மோடி உட்கார்ந்துருக்காங்க டயஸ்ல, மற்றவங்க எல்லாரும் இருக்காங்க. அப்ப இவர் சொல்றாங்க, உர்சுலா வாண்டர்லின் சொல்றாங்க, இன்று 7 பிளானட் கிரகங்கள் ஒரே லைன்ல சேர்ந்து இருக்கு. இது வந்து அஸ்ட்ரானாமிக்கலி ஒரு மிகச்சிறந்த நிகழ்வு. இதற்கு பல தத்துவங்கள், தாத்பரியங்கள், விளக்கங்கள்லாம் இருக்கு. இது மிக மிக நன்மை பயக்கக்கூடியது. இப்படியெல்லாம் சொல்லிட்டு மோடி அப்படி திரும்பி பார்க்கும்போது அவர் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. வான சாஸ்திரத்தை பத்தி இந்தியாவுக்கு நீங்க பாடம் எடுக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தது அவருடைய புன்சிரிப்பு எனக்கு. அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல முக்கியமா ஒரு செய்தியை சொல்றாங்க. அது மாதிரி இந்தியாவும் ஐரோப்பிய யூனியனும் ஒரே நேர்கோட்டில் இணைந்து எதிர்காலத்துல பல நன்மைகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் பாராட்ட வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு அப்படின்னா, குறிப்பா அமெரிக்கா ஐரோப்பிய யூனியனுக்கு இழைத்த துரோகம், அது நேட்டோவா இருக்கட்டும், கிரீன்லாண்டினுடைய நாங்க கிரீன்லாண்டாக கபலீகரம் பண்ணிடுவோம், ஒரு மற்ற ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை பத்தி, டென்மார்க்கினுடைய இறையாண்மையை பத்தி கவலையப்படாம அவங்களுக்கு சவால் விடுறது, அவங்களுக்கு வந்து ஒரு பயமுறுத்தலை உண்டு பண்றது, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சது. இதை தவிர ரஷ்யாவோட பல விதமான நிகழ்வுகள் எல்லாமும் நடந்திருக்கு. என்னன்னா, ரஷ்யா வந்து என்ன பண்ணாங்கன்னா, பிளாக் சீ ஃபுல்லும் நாங்க ஆக்கிரமிச்சிருவோம், எங்களுடைய கட்டுப்பாட்டுல வந்துரும். உடனே ஓடி வந்தாங்க. இதே உர்சுலா, இதே யூரோப்பியன் யூனியன் மோடி கிட்ட வந்து, ரஷ்யா அதிபர் உங்க நண்பர் இந்த மாதிரி வந்துட்டாருன்னா யூரோப்பை வந்து தாக்க ஆரம்பிச்சிருவாரு, தயவு செஞ்சு கொஞ்சம் அந்த மாதிரி எங்க வர்த்தகம் எல்லாம் பாதிக்கப்படும், தயவு செஞ்சு அவர்கிட்ட சொல்லுங்கன்னு. அந்த ஒரு நிகழ்வும் நடந்திருக்கு. இதெல்லாம் நான் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி. ஸோ இதை வந்து இப்போ இருக்கக்கூடிய வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இந்தியாவுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்குமாக இருக்கக்கூடும் அப்படிங்கிறது தான் இதனுடைய பின்புலத்துல இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமெரிக்காவுக்கும் ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க இதே உர்சுலா வான். என்னன்னா, எங்களுடைய டேபிள்ல நாங்க ரெடியா உட்காந்துருக்கோம், நீங்க ஜீரோ டாரிஃப் போட்டீங்கன்னா நாங்க ஜீரோ டாரிஃப் போடுறதுக்கு ரெடியா இருக்கோம். ட்ரம்ப் வழக்கம் போல திமிருத்தனமா கிரீன்லாந்துடைய இஷ்யூவை கையில எடுத்துக்கிட்டு அதுக்கு யாரெல்லாம் ஆதரவா இருக்காங்களோ அவங்க மேல நான் மேலும் ஒரு 10% டாரிஃப் போடுவேன் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதையெல்லாம் ஒன்னொன்னா நம்ம கிரீன்லாந்தை பத்தி பல வீடியோக்கள்ல சில 1-2 வீடியோக்கள் தனியா போடலாம்னு இருக்கேன். அதுல நம்ம சில நிகழ்வுகளை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, பின்புலம் எப்படி இருந்தது, திமிருத்தனமா இந்தியாவிற்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம தாங்க இன்னும் கலனி மைண்ட் செட்டிலே இருந்தது, கலானைசேஷன் மைண்ட் செட்டிலே இருந்த மாதிரி ஐரோப்பிய நாடுகள் இந்தியாவோடு பழக ஆரம்பித்து நடவடிக்கைகளை இறங்கிய போது இந்தியா தன்னுடைய நிலைப்பாட்டுல உறுதியா இருந்தாங்க. அந்த உறுதியும் திரு ஜெய்சங்கர் அவர்களுடைய ஆணித்தரமான சம்மட்டி போன்ற பதில்களும் தான். சரி, இது பழைய இந்தியா கிடையாது, 2014க்கு பிறகு உள்ள புதிய இந்தியா. இவங்க கிட்ட பழைய மாதிரி நமக்குத்தான் இவங்க தேவைன்னா. அதனாலதான் போன ஒரு வீடியோல சொன்ன மாதிரி யூரோப்பியன் யூனியன் தான் இந்தியாவை நோக்கி வந்திருக்காங்க, இந்தியா யூரோப்பியன் யூனியனை நோக்கி வரல. இந்த மாதிரி பல செய்திகளை சொல்லி மோடி அவர்கள் தான் எங்களுக்கு வந்து தந்தை மாதிரி, இந்தியா வந்து தந்தை நாடு மாதிரி, இப்படி பலதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோல யூரோப்பியன் யூனியன் மற்றும் இந்தியாவோடு போடப்பட்ட இருக்கும் ஒப்பந்தம் 27ஆம் தேதி கையெழுத்து ஆகிறது. அது அவங்களே வாயால சொல்லிட்டாங்க. அதுல என்ன முக்கியமான செய்திகள், அது எந்த விதத்துல இந்தியாவிற்கு ஒரு நல்ல விதமாக ஒரு வளர்ச்சிக்கான பாதையாக அமையும், அதனால இந்தியா எந்த விதத்துல அமெரிக்காவை ஒதுக்கி வைத்து அவங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கப்பட்டது, எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.